ஆஹா,
கூடவே ஆடிக்கொண்டு வந்தாளுங்க, எங்க போனாலும் தெரியலையே.
அவங்க சாப்பிட போய்க்கிறாங்க.
அவளுங்களை பார்த்துக்கிட்டே போனோம். ஏண்டி
ஐயா ஆம்பளை, ஐயா ஆம்பளை நான் ஒத்துக்கிறேன். அது ஐயா ஆம்பளை, ஐயா ஆம்பளை.
பெண்களை அடித்துக்கொண்டு வரக்கூடிய நேரங்க.
அப்படியா?
ஐயோ ஆம்பளை ஆம்பளை ஆம்பளை.
நீ ஆம்பளையா? நான் பொம்பளை, உன்னை நம்பல. இருந்தாலும் அழகு சிலை போல் இருக்கின்றாய்.
ஐயோ, நோ மஜா சாங் விடு.
நீ கிடைத்தது எனக்கு பெரும் பாக்கியம்.
ஆ,
ஏய் பெண்ணே, உன்னுடைய பெயர் என்ன?
சொல்லுங்க. என் பேரை கேட்டு நீங்கன்னா வேற புடங்க போறீங்க.
ஏண்டியா வேற இங்கதான் குப்பு குப்பு குப்புன்னு வளருதா?
அதுக்கு தான் வந்துக்கிறாரு.
ஏய், பேரு என்னன்னு கேட்டா பேர் சொல்லணும். பேரை கேட்டு வேற புடங்க போறன்ற.
நோ, அதுக்கு தானே வந்துக்கிறா.
ஏய் ஆமாண்டி, வந்து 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 வந்து
பேர் தானே? வந்து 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 வந்து
நல்லா தான் இருக்குது பேரு.
அதே தான்.
நோ, நல்லா இருக்குது. நான் சூப்பர் சூப்பர்,
எத்தனை வந்து
நல்லா இருக்குது நேமு.
பேர் சொல்றேங்க.
ஆகட்டும் சொல்றேன்.
உங்க என் பேரு நான் உங்ககிட்ட சொல்லணும்னா நான் சொல்றதுல நீங்க திருப்பி சொல்லணும்.
ஆஹா, ஆ,
ஏய், உன் பெயர் எனக்கு தெரிய வேண்டும். நீ என்ன சொன்னாலும் நான் சொல்றேன்டி.
அப்படியா?
ஆமா,
வந்தவாசி ரோடு,
வந்தவாசி ரோடு, ராமாபுர காடு.
ராமபுர காடு, எங்க காப்பண்ணி ஆசிரியர் சீனிவாசன் ஒரு பாடு.
வந்தவாசி ரோடு, ராமாபுரம் காடு. அது என்னடி என் கம்பெனி வாத்தியார் பாடு சுத்த பாடுன்ற?
இஷ்டனு ஓடு. ஐயோ,
உன் கம்பெனி வாத்தியார் சுத்த பாடா?
அது என்னவோ உங்களை கேட்டாதான் தெரியும்.
யார் எங்க இருக்கிறான் அவன்?
தோகரானுங்க.
மூதேவி. ஏய்,
சோகரா சோகரா என்ன
இவர் தான் கம்பெனி வாத்தியார்.
இருந்தாலும் உன்னை பார்ப்பதற்கு தெல்லம் தெளிவாக அழகாக இருக்கின்றாய். உன்னுடைய பெயர் என்ன?
என்னுடைய பேர் தான் மீன்விழிங்க.
என்னது?
மீன்விழி.
மீன்விழியா?
ஆ
மீன்விழியா?
ஓ
மீன்விழி, உன்னை பார்க்கும் பொழுதே நினைத்தேன், விழிகளை கண்டுபோது நினைத்தேன்.
நோ, மஜா சாங்கா விடுண்ணா.
உன் விழி மீன்விழியா? மீன்விழி,
ஆ
என்ன ஒரு இனிமையான குரல். மீன்விழி, உன்னை நான் பார்த்து விட்டேன், உன் மீது நான் ஆசை கொண்டு விட்டேன்.
சொல்லுங்க. பார்க்கின்ற பொழுது
என்னை கட்டி அணைத்து ஒரே ஒரு முத்தத்தை கொடுத்து விட்டால் நாம் இருவரும் சந்தோஷமா.
மஜா சாங் போடணா. நோ,
என்ன சொல்ற?
முடியவே முடியாதுங்க.
முடியாதா?
எங்க கட்டி அணைக்க முடியாது, மொத்தத்தினை தர முடியாது.
ஏண்டி இந்த காலத்துல பொண்ணுங்க எள்ளு நான் எண்ணெய் கேக்குறாங்க, முத்தத்தை கேக்குறேன், முடியாது எப்படியா?
தர முடியவே முடியாதுடா.
ஏய் மீன்விழி, உனக்கு முத்தம் தர தெரியாதா?
ஆ
அதை தர முடியாதா?
தர முடியவே முடியாதுங்க.
தர முடியாதா?
முடியாது.
மீன்விழி, பெண்ணாக பிறந்து விட்டால் லவ் பண்ண கத்துக்கணும்.
ஐயோ,
தம்பிய கேட்டு பாரு.
நோ, அவருக்கு தண்ணி குடிண்ணா. ஓ, தண்ணி குடிக்கா. தண்ணி தண்ணி ஜூஸ் குடிக்கிறியா?
ஜீவா நாடகத்தில் நான் ஒரு சராசரி
குள்ள நடி
ஏய் ஏய் உதயா, என்ன அங்க போயிட்டேன்? ஐயோ
வில்லனடி வில்லனடி
வாயப்பா. ஏய்
வந்தேனே.
நோ மஜா மஜா சாமி.
சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு கேளடி, உன்னை திருச்சி மழைக்கு வந்து நிற்கும் ஆலடி.
வாயப்பா. ஐயோ ஐயோ
சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு கேளடி, நான் திருச்சி மழைக்கு வந்து நிற்கும் ஆலடி. பக்கம் வந்து முத்த தாடி எனக்கு மடக்க மல்லிகை வாங்கி தர உனக்கு. பக்கம் வந்து முத்த தாடி எனக்கு
கிடையாதா? அவர் எத்தனை காட்டுறாரு அப்புறம்.
நீதாண்டி மாமன் போட்ட கணக்கு. சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு கேளடி, நான் திருச்சி மழைக்கு வந்து நிற்கும் ஆலடி. படையில பாசினே கான பாட்டு சிங்க மறி நானே, கான பாட்டு சிங்க மறி நானே. வடையில கேட்டு பாரு சீனு
பாட்டி வினோதம் எடுத்தவன் நானு.
சீனு. பச்சை புள்ள சிரிப்பு தாண்டி எனக்கு,
ஒரு உம்மா தந்தா ஜீவா கபடி
திருச்சி மலைக்கு வந்து நிற்கும் அல்லடி.
ஆய் மிமினி,
நீ காட்டுற காட்டுல அவங்க அப்படியே
உன் மீது கொண்ட ஆசையினால் என்னென்ன பாட வேணுமோ அத்தனை பாடி போடுறோம்.
நோ மஜாவா போடணா பாட்டு.
எனக்கு தேவை கட்டு, எனக்கு ஒரே ஒரு
இவ்வளவு நேரம் ஆடவர் என்ற மரியாதை கொடுத்து பேசிக் கொண்டிருந்தேன். இதன் பிறகு மரியாதையே கிடையாது. டேய், உன் மூஞ்சி கண்ணாடியில பாத்துக்கிறியா இல்லையா? இதுக்கு முன்னாடியா?
என்னடி என் மூஞ்சிக்கு
டேய் தார்க்கின்னு உனக்கு நான் முத்தத்தை தரணுமா?
நோ அழகாகிறனா நீ. நோ gana song ஒன்று ஒன்று அப்பதான் மயங்கும் அவங்க.
டேய், உனக்கு முத்தத்தை வேணும் என்றால் எங்க ஆயா ஒத்திக்கிறா, வாடா குத்துட்டு போடா முத்தம்.
உங்க ஆயாவுக்கு நான் மட்டும் தரணுமா? உங்க ஆயா வயசுல எத்தனை பேருக்கு குத்தாலும்? மிமினி, நான் தாத்துதான் நான் ஒத்துக்கிறேன். ஆனா நீ அப்படி கிடையாது. மிமினி, பட்டாம்பூச்சிடி,
ஐயோ சோ சோ தான் இது.
நீ பட்டாம்பூச்சிடி,
ஐயோ பட்ட உள்ள
கொட்டாம்பூச்சிடி,
நீ தொட்டா போச்சுடி.
எல்லாமே கொட்டாம்பூச்சிடி.
பட்டாங்குச்சி தான் அது.
பல பலனே பழக்க
ஓ கொட்டா பூச்செடி நீ பட்டா பூச்செடி, கொட்டாங்கூச்செடி நீ கொட்டாங்கூச்செடி. பதிலை சொல்லடி. ஓஹோ பட்டாம்பூச்செடி கொட்டாங்கூச்செடி நீ கொட்டாங்கூச்செடி.
பட்டாம்பூச்செடி நீ பட்டாம்பூச்செடி, கொட்டாங்குச்சிடி நீ கொட்டாங்குச்சிடி.
கோச்சிக்காத, போடு நீ போடு. நீ போடு, நீ சாங்க போட்டுனே இருந்தா.
உள்ள அனுப்புன்னு சொல்றதுக்கு நேத்து வைக்கிற ஆட்டத்தை.
ஏய் இல்ல கூடு போனா போடுங்க அக்கா, நீ விடுங்க. ஏ நம்ம அண்ணன் அவர் கம்முனு டேய். நோ நீ போண்ணா, நீ போண்ணா, பாண்ணா.
எல்லாரும் உள்ள போ, உள்ள போனா இவ்வளவு பேர் உள்ள போனா பிடிக்குமா உள்ள?
புடிக்குமா கடிக்குமா?
ஏய் மீமினி, அங்க பார்க்காத, என்ன பாரு.
அது பாக்குற மாதிரியே இருக்குது, அது பாக்குற
கட்டி எனக்கு முத்தத்தை உன்னால் முடியாதா?
தரவே முடியாதுடா. வந்த வழி பார்த்து போனால் உனக்கும் நல்லது, எனக்கும் நல்லது.
ஏய் மீமினி,
அழைத்து செல்லடி.
உன்னை யார் சொன்னது இப்ப?
அடிக்காதே அழைக்காதே அவைதனிலே எந்தன் வெயில் ராஜா ஆறுயிரே என்றும் மறவே.
அடிக்காதே அழைக்காதே அவைதனிலே எந்த நீர் ராஜா ஆறுயிரே என்னும் அறவே நீ.
உன்னை மன்றாடி கேட்டுக்கொள்கின்றேன், என்னை உயிரோடு மட்டும் விட்டுருங்க. நீங்க எதை சொன்னாலும் நான் செய்யறேங்க.
ஏய் மிம்மி, நான் கேட்டது உன்னை ஒரு முத்தம் கொடுக்க மறுத்து விட்டாய். ஆனால் இதே இடத்தில் உன்னை நான் என்ன செய்கிறேன் பாரணி. ஏய் மிம்மி,
வெனியே இதான்.
ஏய்
இந்த பாவி என்னை உயிரோட விட்டுறியப்பா, நீ எதை சொன்னாலும் நான் செய்யறேன்டா ராஜா.
ஏண்டி
நீ யார் தாலியா இருக்க சொல்றியா? நான் இருக்கிறேன்டா.
என்ன தாலி அறுக்கின்றாயா?
உனக்காக நான் எத்தனை குடும்பத்தை ஒன்னா கெடுக்கிறேன், என்ன உயிரோட மட்டும் விட்டுறியப்பா. ஓயா சவர குஞ்சு ராஜு,
ஏண்டி?
ஓயா பட்டு குஞ்சு ராஜு,
ஐயோ,
என்ன உயிரோட விட்டுறியப்பா. நீ எதை சொன்னாலும் நான் செய்யறேன்டா.
ஆஹா, இந்த பெண்ணை பார்த்தால் விவகாரம் பிடித்த பெண்ணாகத்தான் இருக்கின்றாள். இப்படிப்பட்ட பெண்தான் எனக்கு தேவை. இத்தனை நாளே தேடிய பெண் இந்த பெண் தான். நீண்ட நாளாக சத்திய நாட்டை அடைய வேண்டும் திட்டம் தீட்டினேன்.
நாலரை.
அதற்கு இவளை வைத்து தான் நாட்டையே பிடிக்க வேண்டும். ஆஹா, சரியான நேரம். ஹாய் மின்மினி, நீ என்ன சொன்ன?
நீங்க எதை சொன்னாலும் தட்டாமல் செய்து முடிப்பேன். நீங்க எது சொன்னாலும் செய்யறீங்க.
உன்னை நான் உயிரோடு விட்டு விட்டால் நான் சொன்னதெல்லாம் செய்யறேன்.
நிச்சயமாக
நான் எப்பொழுது அழைத்தாலும் வருவேன்.
நிச்சயமாக வருகின்றேன்.
இது சத்தியம் தானே?
ஆமாங்க, சத்தியமா வரேங்க.
சத்தியம் பண்றேன். மின்மினி, எப்போது நான் சொல்ற பேச்சை கேட்டாயோ, இனி முதல் கொண்டு உன்னுடைய சேவை இந்த முரளிக்கு தேவை. இப்ப சொல்றேன், உக்காரு உக்காரு.
ஏங்க?
இப்பதான் நான் என்ன சொன்னாலும் செய்யறேன்னு சொன்னேன்.
சரி சரி சரி, உக்கார உக்கார
உக்காருனா உட்கார்ந்த வழியா எழுந்துரு, உக்காருறிய. ஏய், என்ன பைல்ஸா?
உக்காந்தாங்க. இல்லங்க, சிமெண்ட்ஸ்
நல்லா உட்காரு, எழுந்துரு, உக்காரு. சொன்னதை நல்லா தான் செய்யறா. சரி. ஹாய் மின்மினி, சோப்பு கணம் போடு.
சோப்பு காட்டுமா? இது வேற ரோதனை.
இந்த பெண்ணை பார்த்தால் என்னுடைய திட்டத்துக்கு சரியான பெண். மீமினி, இப்பொழுது உன்னை உயிரோடு விட்டு செல்கிறேன். அதற்கு முன்பாக நீ என்ன செய்வது தெரியுமா?
என்ன செய்ய வேண்டும்?
நான் சொன்னபடி என்னை நீ திருமணம் செய்து கொள்ள வேண்டும். மீன்விழி, இன்று முதல் நாம் இருவரும் கணவன் மனைவி.
அப்படியே ஆகட்டுங்க.
இந்த உலகத்துக்கு எவருக்குமே தெரியாத கணவன் மனைவி.
அப்படியே ஆகட்டுங்க.
ஆகையால்
நீங்கள் எதை சொன்னாலும் இந்த மீன்விழி தட்டாமல் செய்து முடிப்பேன் அத்தான்.
என்ற நம்பிக்கையோடு தான் உன்னை விட்டு செல்கிறேன்.
நீங்க எந்த நேரத்தில் என்னை தட்டாமல் அழைத்தாலும் தங்கள் முன்பதாக வந்து ஆஜராவேன்.
உண்மையாத்தானே
என்னை உயிரோடு மட்டும் விட்டுரு எப்போ.
மீன்விழி? இப்பொழுது நீ சென்று விடு.
அப்படியே ஆகட்டும்.
நான் அழைக்கும் நேரத்துக்கு வந்தால் மட்டும் போதும்.
அப்படியே வந்துடுறேங்க.